ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ராஜா சாருடைய இந்த சிம்போனி நடந்ததை யூஎஸ்லேருந்து லண்டன் போன ஒருத்தர் அணு அணுவாக ரசித்து எஃபியில் எழுதியிருந்தார். அதை படிக்கும்பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டேன் ராஜாவை கேட்டேன் சிம்பொனியை அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தாருங்க. இந்த ஆர்கெஸ்ட்ராவில் எழுபத்தி ஏழு இசைக்கலைஞர்கள் கலந்துக்கிட்டாங்களாம். கண்டக்டர் மைக்கேல் நிகழ்வை ஆரம்பம் செஞ்சாராம். எடுத்த உடனே ரஷ்யன் சிம்பொனி ஒன்றை இசைச்சாங்களாம். அது முடிச்சப்புறம் தான் ராஜா சார் ஸ்டேஜுக்கு வந்தாராம். அவருடைய அனுமதியை வாங்கின அப்புறம் இந்த இசை நிகழ்ச்சியை தொடங்கினாங்களாம். இந்த சிம்பொனி நாலு பாகமாக வாசித்தாங்களாம். ஒவ்வொரு பாகமும் பதினைந்து நிமிடம் இருந்தது அப்படிங்கிறாரு. ஊசி விழுந்தா கூட கேட்குற அளவுக்கு அவ்வளோ பின் ட்ராப் சைலண்ட்டில் தான் இந்த ஸ்டேஜ் இருந்துதான். பொதுவாக நான் படித்தது என்னென்னா, சிம்பொனி அப்படின்னா அதை ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் கை தட்டுறதோ சத்தமோ போடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே எந்திரிச்சு பயங்கர சத்தத்தோட கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த சத்தம் அடங்குறதுக்கே ஒரு சில நிமிடங்கள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. மூன்றாவது பாகம் ராஜாவின் உச்சம். ராஜா உலகம் எங்கும் பறக்க வேண்டிய ஒரு பறவை. அவரை சினிமா பாடல்களின் மூலம் ஒரு கூண்டுக்குள் அடைத்து விட்டோம். நாலாவது பாகம் அற்புதம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேர இசையை வழக்கம் போல ஒரு சிறு துண்டு பேப்பரை வைத்துக்கொண்டு சரியாக உள்ளதா என சோதித்து பார்த்து கொண்டே இருந்தார். நிகழ்ச்சி முடிவடைந்ததும் கண்டக்டர் ராஜாவிற்கு தலை குனிந்து பாராட்டுகளை தெரிவித்தார். மைக்கேல் ராஜாவை பேச அழைத்தார். இடைவேளைக்கு பிறகு ராஜாவின் அற்புதமான சினிமா பாடல்களை ராயல் ஆர்கெஸ்ட்ரா வாசித்து காண்பித்தனர். எத்தனையோ ஆயிரம் முறை கேட்ட பாடல்கள். மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா, தும்பேவா தும்பக்குடத்தில் துஞ்சத்தான் ஊஞ்சாலிடா, கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே, பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம். கடைசியாக வந்து இதயம் போகுதே என்னையே பிரிந்து, இந்த மாதிரியான பாடல்களுக்கெல்லாம் ராயல் ஆர்கெஸ்ட்ரா மியூசிக் வாசித்தாங்களாம். அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு என்னென்ன பாட்டு அவர் மியூசிக் பண்ணார் அப்படின்னு சொல்லணும்னு தாங்க நினச்சேன். ஆனால் அந்த வரிகள் பாடணும் அப்படின்னு தோணிடுச்சு. என்னோடய குரலை கேட்டு அது என்ன பாட்டுன்னு கூட நீங்கள் மறந்துருப்பீங்க. கொஞ்சம் கொடூரமாக தாங்க இருந்திருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பாட்டில் எல்லாத்துலேயும் சிம்பொனி அவர் கொண்டு வந்திருக்காருங்க. அதை நம்மளால் தான் புரிஞ்சுக்க முடியல. எனக்கு ராஜா சாரை பார்த்தா என்ன கேட்கணுன்னு தோணுது தெரியுங்களா? நீ மட்டும் கடவுள்கிட்ட அப்படி என்ன தான் வரம் வாங்கிட்டு வந்த?
உனக்கும் உன் இசைக்கும் வயசே ஆகாதா? இன்னும் என்னெல்லாம் எங்களை செய்ய போகிற? வெறும் காற்றையும் இசையையும் வச்சு இன்னும் என்ன தான் பண்ணலான்னு முடிவில் இருக்க? இந்த பண்ணைப்புறத்துலேருந்து வந்த குமரனுக்கு மட்டும் வயசே ஆகாதா? சார் மேலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அதீத பற்று, அதனால் உரிமையோடு சொன்னேன். ராஜா சார், எங்கள் முன்னாடி நீங்கள் சிம்பொனி வாசித்தாலும் எங்களுக்கு அது புரிய போகிறதில்ல. ஆனால் எங்களை இத்தனை ஆண்டு காலம் மகிழ்வித்த உங்களுக்கு இந்த சிம்பொனி மகிழ்ச்சியை தருது அப்படின்னா இந்த வேலியன்ட் ஒன் மட்டும் இல்லை, டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். உங்களை வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு வயதில்லை, வணங்குகிறோம்.